வணக்கம். இது எண்ணங்களின் குரல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று மார்கழி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் நாம் திருப்பாவை இருபத்தி ரெண்டாவது பாசுரத்தை பார்த்து இன்று காண இருக்கிறோம். இதில் மார்கழியும் ஆண்டாளும் என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இருபத்தி ரெண்டாவது பாசுரமானது அங்கன்மாஞாலத்தரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே, அங்கன்மாஞாலத்தரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே எங்கண் மேல் சிறி சிறிதே என் மேல் விழியாமோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். இந்த அழகிய பரந்து விரிந்த உலகத்தில் உள்ள மன்னர்கள் அனைவரும் உன் மீது கருணை கொண்டு பயம் கொண்டு நல்ல அபிமானத்தினால் நட்போடு உன்னிடம் வந்து உனது படுக்கை அறையில் எப்போது நீ விழிப்பாயோ என்று உன் திருமுகத்தை காண பலர் காத்து கிடக்கிறார்கள். அவர்களைப் போலவே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பு எய்தோம். அவர்களைப் போலவே நாங்களும் ஒன்று கூடி இங்கே காத்து கிடக்கின்றோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறி சிறிதே எம்மேல் விழியாவோ. உனது அழகிய சிவந்த தாமரை மலர் போன்ற கண்களை உடையவனே எம்பிரானே, நீ மெல்ல மெல்ல கண் விழித்து எங்களை காண மாட்டாயா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். திங்களும் ஆதித்யனும் சந்திர சூரியர்கள் உனது கண்களாக உள்ளார்கள். நீ கீதையிலேயே நான் குளிர்ச்சி பொருந்திய சந்திரனாகவும் பிரகாசம் தரும் சூரியனாகவும் உள்ளேன் என கூறியிருக்கின்றாய். அத்தகைய சிறப்புமிக்க இரண்டு விழிகளையும் கொண்டு எங்களை நீ பார்ப்பாயானால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இடிந்தேலோர் எம்பாவாய். எங்கள் மேல் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களின் மீது படிந்துள்ள பாவங்களெல்லாம் நாங்கள் பிறவிகள் தோறும் சேர்த்து கொண்டே வந்த தெரியாமல் அறியாமல் செய்த பாவங்கள், அதனால் விளைந்த சேர்ந்து கொண்டிருக்கும் பாவங்களெல்லாம் கதிரவனை கண்ட பனி போல விலகி விடாதா, நசுங்கி விடாதா? ஏ மாதவா கேசவா, எங்களை கண்விழித்து பார்ப்பாயாக, நாங்கள் உனது பார்வைக்காக காத்து கிடக்கின்றோம் என்று திருப்பாவை இருபத்தி இரண்டாம் பாசுரத்தில் கோதை நாச்சியார் அழகான தமிழ் பாசுரத்தால் இங்கே அருளியிருக்கின்றார். மீண்டும் நாம் பாசுரத்தை காணலாம். அங்கன் மாஞாலத்தரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே என் மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இடிந்தேலோரெம்பாவாய். நாளை நாம் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், திருவடிகளே சரணம்.